துன்பங்கள் அனுபவித்த காலத்தை மறந்துவிடு, ஆனால் அது உனக்கு கற்பித்த பாடத்தை மறந்துவிடாதே. இங்கே பலர் புரிந்து கொள்ளாமல் இருப்பது ஒன்றுதான், அவர்கள் செய்தால் சரி, நாம் செய்தால் தவறு. அலட்சியம் செய்பவர்களிடத்தில் மீண்டும் மீண்டும் அன்பை தேடுவதில் அவமானத்தை தவிர வேறு எதுவும் கிடைத்துவிடாது. கிடைக்க முடியாத பொருள் கிடைக்க கூடாதவர்கள் கையில் கிடைத்துவிடும்போது அதன் மதிப்பு புரியாமல் போய்விடுகிறது. நெஞ்சில் வஞ்சகத்தை வைத்து சிரித்து பேசி எவ்வளவு நடித்தாலும் காலமும் சூழ்நிலையும் சிலரது முகத்திரையை காட்டி கொடுத்துவிடும். எதையெல்லாம் உன்னால் மாற்றிக்கொள்ள முடியவில்லையோ அதற்கு நீ அடிமை. எத்தனை முறை நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் அடுத்தவரை ஏமாற்ற கற்றுக்கொள்ளாதே. அவரவர் பலன் அவரவர் அனுபவிப்பார். நேர்மைக்கு என்றும் மரணமில்லை. உனது பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, சற்றே விலக்கி வை, ஓய்வெடு, நிதானமாக யோசி, பின் செயல்படு. எல்லாம் சுபமாக முடியும். நிதானம் ஒன்றே உன்னை நல்வழிக்கு கொண்டு செல்லும். உண்மையாக இல்லை என்றால் உனக்கென இருக்கும் எதுவும் உனக்காக இருக்காது. கெட்டவனாக நீ இருக்க ஆசைப்பட்டால் கெடுதல் செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. பேச வேண்டிய இடத்தில் உண்மையை பேசு. அவர்களே உன்னை கெட்டவனாக்கி விடுவார்கள். பேசிக்கொண்டே இருந்தால் நமது பலவீனமும், மௌனமாக இருந்தால் மற்றவர்கள் பலவீனமும் நமக்கு தெரியும். நமக்கு எளிதாக கிடைக்கும் ஒன்று நம்மை போன்ற ஒருவருக்கு பல போராட்டங்களுக்கு பின்னரே கிடைக்கிறது. கிடைப்பதை மதிக்க பழகி கொள்ளுங்கள். கோடி சம்பாதித்தாலும் விட்டு செல்லும் செல்வத்தை விட எடுத்து செல்லும் பாவம் மிக கொடுமையானது. உன்னுடைய மூச்சு நின்றால் மட்டும் மரணம் இல்லை, உன்னுடைய முயற்சி நின்றாலும் கூட மரணம்தான். துரோகம் கொலைக்கு சமம். தெரியாமல் கூட துரோகத்தை யாருக்கும் பரிசளித்து விடாதீர்கள். சிலர் துணிந்து வென்று விடுவார், சிலர் துவண்டு முடங்கி விடுவார். துரோகிகள் யார் தெரியுமா? துரோகத்தை செய்துவிட்டு அந்த குற்ற உணர்வு சற்றும் இல்லாமல் திரிபவர்கள்தான் மிக சிறந்த துரோகிகள். நம்பிக்கை வைத்தவர்களை ஏமாற்றுவது சாமர்த்தியம் அல்ல, துரோகம். நம்பிக்கை துரோகம் என்பது தகுதியற்ற ஒருவரை நம்பியதற்கு கிடைத்த தண்டனை. ஆரம்பத்தில் அளவில்லாமல் பேசிய உறவுகள்தான் இன்று அளவோடு கூட நம்மிடம் பேச விரும்புவதில்லை. எல்லாம் சில காலம் மட்டுமே.